ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புத்தகத்துல 9ஆம் அதிகாரம் 6வது வசனம். 9ஆம் அதிகாரம்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு.
கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
அவருடைய நாமம் என்னவா இருக்கும்? அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு.
ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், சமாதான. ஆமென்.
ஆமென். அல்லேலூயா. அதிசயமானவர் அப்படின்னு சொல்லும் பொழுது 5 காரியங்கள்: அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. அவருடைய நாமம். ஏன்னா அதிசயமானவர், அதிசயமானவர்னா ஆண்டவர் வந்து எப்படிப்பட்டவர்னா, தீர்க்கதரிசனம் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைன்னா, நமக்கு ஒரு பாலகன் பிறப்பார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார்.
பிறந்தார், கொடுக்கப்பட்டார்.
அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய நாமம் எப்படிப்பட்டதுன்னா அதிசயமானது. அதிசயமானது வானத்தையும் பூமியும் பார்க்கும் பொழுது எவ்வளோ அதிசயமாக இருக்கு. வானத்தை நம்ம அண்ணாந்து பார்க்கும் பொழுது, இந்த இயற்கையை பார்க்கும் பொழுது, இதெல்லாம் எப்படி ஆண்டவர் படைத்திருப்பார், எப்படி உருவாக்கியிருப்பார் பார்க்கும்போதே எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். ஆனால் மனிதன் அதை கெடுத்து போடுறான். ஆனால் இயற்கையும் சரி எல்லாவற்றையும் சரி. ஆனால் சில இடங்கள்ல போகும்போதெல்லாம் அந்த இடம்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி காரியங்களெல்லாம் யாராலையும் என்ன பண்ண முடியாது, செய்யப்பட முடியாது. ஒரு இயற்கையாக ஒரு காரியத்தை, ஒரு மலையோ ஒரு எதையோ ஒரு அருவியோ உருவாக்கணும்னா மனுஷன் உருவாக்கணும் தெரிஞ்சது என்ன பண்ணலாம், கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ஆண்டவர் உருவாக்குனதை ஒருவராலும் தடுக்கவே முடியாது. ஒரு அதிசயங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம வாழ்க்கையிலும் சில நேரங்களில் சில பார்ப்பதற்கு சில காரியங்கள் எப்படி இருக்குன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். அப்போது ஆண்டவர் என்ன பண்ணுறான், அதிசயமாய் சில காரியங்களை செய்து அதை அற்புதமாய் நமக்கு என்ன பண்ணுறான், மாற்றுகிற தேவனாக இருக்கு. அதனால தான் அவரை நாம் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம். இந்த நாளிலும் தேவன் எனக்காய் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறார் என்பதை நம்பும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஒரு அதிசயம் என்ன பண்ணுது, உருவாகும், கிரியேட் ஆகுது.
ஆமென்.
ஆண்டவர் எப்படின்னா, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லி கிரியேட்டர், அவர் வந்து உருவாக்குகிறவர், அவர் படைக்கிறவர். நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை அவர் படைக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ரெண்டாவது, அதை குறித்து பார்க்கும்போது அநேக அதிசயங்களை ஆண்டவர் சொல்றாரு. எரேமியால 32ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டு.
காரியம் உண்டு.
என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம். அவர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குகிறவர்.
இல்லை. ஆமென்.
இங்க என்ன பண்றாரு? நேபுகாத்நேச்சாரே என்ன பண்றாரு? கொண்டு வர்றாரு. ராஜாவா கொண்டு வர்றாரு. இஸ்ரேல் ஜனங்கள் அவங்களுக்கு அடிமையாக வேண்டிய ஒரு சூழ்நிலை வர்றது. எப்படி மாற்றாரு பாருங்க. ஏன் இது மாதிரி ஆண்டவர் எப்படி வேணா என்ன பண்ணுவாரு, மாற்றுவார். அந்த இடத்துல தானியேல என்ன பண்றாரு? சிங்கங்கள் தூக்கி போடுறாங்க. அந்த இடத்துல சிங்கங்கள் ஒன்றும் தானியேலை செய்யாதபடி அதிசயமான தேவனா இருக்கு.
ஆமென்.
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவங்களை என்ன பண்றாங்க? அக்னி ஜுவாலையில போடுறாங்க. அங்கே பாருங்க, ஆண்டவர் எல்லாவற்றை மாற்றினாலும் அந்த இடத்துல நான் எப்படி இருக்கிறேன் என்பதை அவர்களுக்கு என்ன பண்றாரு? ஆமா, ஆண்டவர் ஒரு நோக்கத்தோடு தான் வந்தார். ஆண்டவருடைய நோக்கம் வந்து எப்படிப்பட்டதாருன்னா அதிசயமானதாக.
ஆமென்.
அதில் வந்து அதிசயம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. நம்ம நினச்சிருப்போம் வாழ்க்கையில் ஆண்டவர் எதுவும் செய்ய மாட்டாரு, எதுவும் பண்ண மாட்டார், வாழ்க்கை அப்படிதான் இருக்குமா? ஆனால் ஆண்டவர் அதிசயங்கள் செய்கிற தேவன். விசுவாசிக்கும் போது, நம்பும் பொழுது தேவன் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். அடுத்து நம்ம பார்க்கும் பொழுது ஆலோசனை கர்த்தர் ஆலோசனை கொடுக்கிற சங்கீதம் 32:8 நம்ம படிக்கணும். 32:8 சொல்லப்பட்டிருக்கு. முதல் வாசி 32ஆம் அதிகாரம் 8வது வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய காட்டுவேன், உன்மேல் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்வேன். ஆலோசனை இல்லாத இடத்துல என்ன பண்ணுவாங்க? மக்கள் விழுந்து போவார்கள் என்று வசனம் இருக்கு. ஆலோசனை இல்லைன்னா அந்த இடத்துல என்ன இல்லை, மக்களுக்கு
சீர்கெட்டு போகும். சீர்கெட்டு போகும்.
ஆமாம், சிதறட்டு போவார்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆலோசனை ரொம்ப ஒரு முக்கியமாக இருக்குது. ஆலோசனை இல்லாமல் யாராலும் என்ன பண்ண முடியாது. ஒரு வாழ்க்கை ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். ஆனால் இங்கே வசனம் சொல்கிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் கண்ணை வைத்து.
ஆலோசனை சொல்லுவேன்.
ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மளுக்கு ஆலோசனை சொல்கிறார்.
ஆமென்.
எத்தனை பேர் விசுவாசிங்க ஆண்டவர் எனக்கு ஆலோசனை சொல்றாரு?
ஆமென். ஆமென். ஆமென்.
இப்போ கிறிஸ்துமஸ் ப்ரோக்ராம் நடந்தோம்னா அதுக்கு ஆலோசனை யார் கொடுக்குறது? நம்ம கொடுக்கறது இல்லை, ஆண்டவர் கொடுக்குறது. 13 வருடங்கள் எங்கே ஊழியங்கள் நடக்குதுன்னா அதுக்கான ஆலோசனை யார் கொடுக்குறது? ஆண்டவர் கொடுக்குறது. இதுவே இதை மனுஷிகமாக நம்ம திங்க் பண்ணி பார்க்கணும். NJI ஊழியர்கள் வந்து நான் தான் என்ன பண்ணுறேன், என்னால் தான் அது நடந்துச்சு, என்னால் தான் அது நடக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது நடக்குமா?
13 வருடங்களை ஆண்டவர் வெற்றிகரமாக கொண்டு வராரு. இன்னும் பல வருடங்கள் விஜய் ஊழியர்களை வளர செய்வார். அதுக்கு காரணம் என்னன்னா, பலத்தினாலும் அல்ல, அவருடைய ஆவினாலே.
பராக்கிரமத்தினாலும் அல்ல, எல்லாம்
ஆண்டவருடைய ஆலோசனை இல்லாமல் எதுவும் செயல்படவே முடியாது.
முடியாது.
அதனால தான் அவருடைய நாமங்கள்ல அது வந்துருச்சு. அதிசயம் ஆலோசனை எல்லாம் அவருடைய நாமத்திலேயே அது வந்துருச்சு. அப்போ 33ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல என்ன பார்க்கிறோம்? கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாக.
நிற்கும்.
ஆலோசனைகள், ஆண்டவருடைய ஆலோசனையில ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அதுக்கு அழிவு என்பதே இல்லை. அந்த ஆலோசனையை நாம் கேட்டு நடந்துட்டோம்னா ஆண்டவருடைய ஆலோசனைகள், அவருடைய கற்பனைகள், அவருடைய உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழி, இவைகளை நாம் கேட்டு அவருடைய வழியில நடந்து அந்த ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு நடக்கும் பொழுது, ஆண்டவர் கொடுத்த வழியில நாம் போகும் பொழுது எல்லாம் ஜெயமாய் மாறும்.
ஆமென்.
எல்லாமே என்ன மாறும்? ஜெயமா. ஆண்டவர் வந்து நம்ம அழைத்ததின் நோக்கம், இந்த ஊழியத்தில் அழைத்ததின் நோக்கம் வந்து வீணா இல்லை. ஆண்டவர் ஏதோ ஒரு நோக்கத்தை அழைச்சிருக்காரு, அந்த ஆலோசனை கொடுத்துருக்காரு. ஒருத்தரை எழுப்புறாரு, அது மூலமா அநேகம் எழுப்பப்படுறாங்க. அநேகம் எழுப்பப்படுறது மூலமாக இந்த தேசத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? ரட்சிக்கப்படணும். இதுதான் நம்முடைய வேலை. இந்த ஒரு எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி கொடுக்க வேண்டும். எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. அதுதான் கிறிஸ்து நம்ம நம் தாவீதினுள்ளே எல்லா ஜனத்துக்கும் சமாதானம். அநேகருக்கு என்ன இந்த உலகத்துல தான் மெயினான பிரச்சனை சமாதானம் இல்லை. என்ன இல்லை? சமாதானம். அந்த எலன் மஸ்க் சொல்றாரு, எத்தனையோ மில்லியன் கோடி சம்பளம், சந்தோஷப்படுறாரு. ஆனா அவர் சொல்ற, உங்க வாழ்க்கையில கேட்குறாங்க பேட்டியில, உங்க வாழ்க்கையில இவ்வளோ இருக்கு, எல்லாமே இருக்கு, ஆனா உங்க வாழ்க்கையில கஷ்டம்ன்ற ஒரு இது எதுன்னு கேட்குறாங்க. கஷ்டமே இல்லை, உனக்கு எல்லாமே இருக்கு, நல்ல வசதி இருக்கு, நிறைய நிறைய ஒய்ஃப் இருக்கு, நிறைய பிள்ளைங்க எல்லாமே. ஆனா என்ன கேட்கும்போது அவர் சொல்றாரு, என்னுடைய தனிமை தான் எனக்கு பிரச்சனை. தனிமையில நான் ரொம்ப அழுகிறேன், என்னால் அது வந்து என்னால் பொறுத்துக்கொள்ளவே முடியாது. எவ்வளோ பணம் பொருள் இருந்தாலும் மனிதனுக்கு என்ன சமாதானம் இல்லை.
சமாதானம்.
ஆண்டவர் சொல்றாரு, யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நம்ம எல்லாரும் இருப்பாங்க, ஆனா நம்ம எங்கேயோ ஒரு தனிமையா இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு உருவாகும். ஒரு இருதயத்துல ஒரு ஆண்டவர் சொல்றாரு, அதனால தான் உன் இருதயத்தை என்னிடத்துல என்ன பண்ணு, உனக்கு நித்திய சமாதானத்தை உனக்கு தருவார். அதனால ஆண்டவரை நாம் நம்பும் பொழுது அதிசயம் நடக்கும். நம்முடைய ஆலோசனைப்படி நம்முடைய அற்புதங்கள் நடக்கும். மூன்றாவது, வல்லமையுள்ள தேவன்.
தேவன்.
வெளிப்படுத்தல் எரேமியா 5ஆம் அதிகாரம், சரி 51ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் வாசிக்கலாம். எரேமியா 51:15 நாம் பார்க்கலாம்.
உன் தேவனாய் இருக்கிற கர்த்தர் நானே. படிக்கின்றார்.
51.
51:15.
அவர் பூமியை தமது வல்லமையினால்
பூமியை தமது வல்லமையினால் என்ன பண்றாரு?
உண்டாக்கி பூச்சக்கரத்தை தமது ஞானத்தினால்
உண்டாக்கி பூச்சக்கரத்தை ஞானத்தினால் என்ன பண்றாரா பாருங்க.
படைத்து
எதை வல்லமையினால் படைக்கிறாரு? பூமியை
தமது வல்லமையினால் உண்டாக்கி
வல்லமையினால் உண்டாக்கி. அவருடைய வல்லமையினால் உண்டாக்கி. வல்லமை சொல்லும்போது நம்ம ஒரு முக்கியமாக ஆண்டவர் நம்ம சொல்லுவோம், ஆண்டவர்னா சொல்லுவோம், வல்லமையுள்ள தேவன்.
வல்லமை உள்ள தேவன்.
ஏன் வல்லமையுள்ள தேவன்? அவர் எல்ஷடாய். எல்ஷடாய் அப்படின்னா வல்லமை உள்ளவர். எல்ஷடாயினுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சத்துக்களும் நிறைந்த, எல்லா அற்புதங்களும் நிறைந்த, எல்லா அதிசயங்களும் நிறைந்த, அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே வாழ்க்கை. அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. தேவனால் எல்லாம் கூடும். இப்போ இதெல்லாம் முடியுமா, இதெல்லாம் கூடுமா? சில நேரத்தில் நம்ம ஒரு சந்தேகம் வரல, நம்ம இப்படியெல்லாம் திட்டங்களை இது பிளான் பண்ணி இந்த மாதிரி ஊழியெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் சாத்தியமாகுமா? இது தேவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை. அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அந்த எண்ணம் தான் நம்ம கிட்ட இருக்கணும். பாருங்க, அவர் வல்லமை உள்ள தேவன், எல்ஷடாய், சர்வ வல்லமை உள்ளவர், சர்வ வல்லமை உள்ள தேவன், சர்வ வல்லமை உள்ளவர் சொல்லுவோம். ஒரு தாய் தன் பிள்ளைகளுக்கு என்ன கொடுப்பாங்க? பிறந்தவொடனே தாய்ப்பாலை கொடுப்பாங்க. அந்த தாய்ப்பாலில் என்ன இருக்குமா? எல்லா சத்துக்களும் இருக்கும். அதில் வந்து எல்லா விட்டமின்ஸ் எல்லாமே இருக்கும். மற்றதெல்லாம் கொடுக்கும்போது ஒன்று ஒன்று தான் கொடுக்க முடியும். ஆனால் தாய்ப்பாலில் மட்டும் என்ன பண்ண முடியாது, எல்லா சத்துக்களும் நிறைஞ்சிருக்கும்.
நோய் எதிர்ப்பு சக்தி
அதுக்கு மாதிரி எல்ஷடாய் அப்படின்னா தாயுடைய மார்பை உடையவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா சத்துக்களும் நிறைந்தவர்.
எல்லா
அப்போ எல்லாமே அவர்கிட்ட இருக்கு. அப்போ நம்ம போய் நிற்க வேண்டிய இடம் எதுனா அவர் சமூகம், வல்லமையுள்ள தேவன். அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம்? நித்திய பிதா.
இதுதான்
அவர் எப்பவுமே நித்திய ராஜா. நித்தியம் என்ன அர்த்தம்?
முடிவில்லாத
முடிவில்லாதது, அழிவில்லாதது. தொடக்கம் முதல் அவர் தான் இருக்கிறார்.
ஆரம்பம் முதல்
நித்தியம் என்று சொல்லுவோம். நித்தியத்துக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. தொடக்கமும் அவரே, முடிவும் அல்பாவும் அவரே, ஒமேகாவும் தொடங்குகிறவரும் அவர்தான், முடிக்கிறவரும் அவர்தான்.
ஒமேகாவும் அவர்.
வாழ்க்கை எல்லா காரியங்களையும் செய்து முடிக்கிறவர் நம் தேவனாகிய நித்திய ராஜா. வசனம் சொல்லுது, அவர் நித்திய ராஜா, அழிவில்லாமை. பாருங்க, 1 தீமோத்தேயு 1:17 நம்ம பார்ப்போம்ல. 1 தீமோத்தேயு 1:17 படிக்கிறார்.
1
நித்தியமும் அழிவில்லாமையும் அதர்சனமுள்ள ராஜனுமாய்
நித்தியமும் அழியாமையும்
ம்
நாம் தாம் ஒருவரே ஞானமுள்ள தேவனுமாய் இருக்கிறவருக்கு கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக.
சதா காலங்களிலும் உண்டாகும்.
ஆமென்.
நித்தியமும் அழிவில்லாமையும் அதரிசனமுள்ள ராஜனுமாய், நித்தியமும் அழிவில்லாமை.
அழிவில்லாமையும் அதர்சனமான
எப்பயுமே ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? இந்த உலகம் அழிந்து போயிடும், நம்ம கூட இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க?
வானமும் பூமியும்
அழிந்து போயிடுவாங்க. எது மேலே நம்ம வந்து பாசம் வச்சாலும், எது மேலே நம்ம நம்பிக்கை வச்சாலும் அது எல்லாமே என்ன பண்ணுவோம்?
அழிந்து போகும்.
அழிந்து போயிடும். ஆனால் தேவன் எப்பவும் அழியாதவர். ஏன்னா அவர் நித்திய ராஜா. அதான் சொல்றாரு, உனக்கு நித்திய ஜீவனை கொடுக்க வந்திருக்கிறேன். ஆண்டவர் விசுவாசத்தை நம்மளுக்கு என்ன இருக்கு? நித்திய ஜீவன். என்னை விசுவாசிக்கிறவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நித்திய ஜீவனை அநேகருக்கு அது விரும்புவதில்லை. இந்த பூமியில வாழ்ந்து என்ன பண்ணணும்? நல்லா சம்பாதிச்சு நல்லா சுத்தம் செய்து ஜாலியாக என்ன பண்ணணும்? என்ஜாய் பண்ணணும். எல்லாருக்கும் என்ஜாய் பண்ணணும் தான் ஆசை இருக்கு. ஆனால் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்கிற ஆசை கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம்தான் இருக்கு. நமக்கு இருக்கா இல்லையா? ஆமென் சொல்லுவோம்.
ஆமென்.
நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும். இந்த உலகத்துக்கு அப்புறம் நம்ம ஆண்டவரோடு கூட என்ன பண்ணணும்? போன பரலோக வாழ்க்கையை நம்ம வாழணும். அதுக்கு என்ன வேணும் நம்மளுக்கு? நித்திய ஜீவன். அதுக்காக தான் ஆண்டவர் நம்முடைய ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் நம்மளை என்ன பண்றாரு?
ஆசாரியர்களாக.
மாற்ற ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் மாற்றுகிறார். அப்படித்தானே வெளிப்படுத்துகிறார். நம்ம பார்ப்போம். வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம்.
ஒன்றாம் அதிகாரம்.
ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய
இருந்தவரும் வருகிறவருமாயிருக்கிற சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் நான் அல்பாவும் ஓமெகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் என்று திருவுளம் பண்ணுகிறார்.
ஆதியும் அந்தமுமாய் திருவப்பட்டார். அதில் ஒரு வசனம் எப்படி வரும்னா, நம்முடைய ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் மாற்றுறார்.
ஆசாரியர்.
நம்முடைய ராஜாக்களும் ஆசாரியர். இப்போ ஆண்டவரை நம்ம போய் சந்திக்கணும், பிதாவாகிய தேவனை சந்திக்கணும்னா நம்மளுக்கு என்ன வேணும்னா ஒரு தகுதி வேணும். சும்மா அப்படியே நம்ம போய் தூசி அப்படி போய் நம்ம ஆண்டவரத்தில் என்ன பண்ண முடியாது? நம்ம பரிசுத்தமாக போய் என்ன பண்ணணும்? நிற்கிறோம். அப்போது பரிசுத்தமாக்கப்படுறது அபிஷேகம் யாருக்கு? ராஜாக்களுக்கு என்ன பண்ணப்படுது? கொடுக்கப்படுது. அபிஷேகம் யார் பண்ணுவாங்க? ராஜாக்களுக்கு பண்ணுவாங்க. அப்புறம் யார் பண்ணுவாங்க? ஆசாரியர்களுக்கு பண்ணுவாங்க. அப்போது நம்ம அபிஷேகம் பெற்று ஆண்டவருக்கு முன்பாக எப்படி போய் நிற்கிறோம்? ராஜாக்களும் அப்படி நம்மளை ஆண்டவர் என்ன பண்றாரு?
ஆசாரியர்.
மாத்துறாரு. இப்படி நம்மளை இது பண்ணால்தான் நித்திய ஜீவன், நித்திய ராஜாவாய் நம்ம மத்தியில வருகிறதால நித்திய ஜீவனை குறித்து அவர் பற்றி ராஜாக்களும்
வசனம் வாசிக்கிறேன். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின.
முன்பாக ராஜாக்களும் என்ன வசனம் சொல்லிருக்கீங்க?
ஆறாம் வசனம்.
ஆறாம் வசனம்.
3
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தம் ரத்தத்தினால் நம்முடைய பாவங்களை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக, பாருங்க, நம்முடைய பாவங்களை கழுவி பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக
தேவனுக்கு முன்பாக கழுவி
நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினார்.
ராஜாக்களும் ஆசாரியர்களும்
மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் என்ன பண்ணணும்?
வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக.
உண்டாயிருப்பதாக.
ஆமென். இதுதான் ஆண்டவர் நித்திய ஜீவன் கொண்டு வந்து கொடுத்தார். நிறுத்தி ஒரு மகிமையை, ஒரு கிரீடத்தை கொடுத்து நம்மளை மகிமைப்படுத்துறார். அடுத்து கடைசியாக நம்ம பார்க்கறது என்னன்னா சமாதான ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்தது நோக்கம் என்னது?
சமாதானம்.
சமாதானத்தை கொடுப்பது. எது கொடுப்பது? சமாதானம். அநேகருக்கு சமாதானம் இல்லை. எங்க போறது, என்ன பண்றது, எதை செய்யறதுன்ற ஒரு குழப்பத்துல என்ன பண்ணிட்டு இருக்கோம், குழம்பி போய் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கோம். எதை செய்யறது தெரியாது, எது போகுது வாழ்க்கை. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு சமாதானத்தை அவன் ஏசாயா 53:5 சொல்றாரு, ஒரு சமாதானம் உண்டாக்க வந்தேன்னு சொல்றாரு.
தருகிறேன்.
53:5 53:5 சொல்றாரு.
5. தம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமத்தின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
நொறுக்கப்பட்டார்.
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது.
உண்டு பண்ணும் அவருடைய நோக்கமே,
அவருடைய தழும்புகளால் குணமானோம்.
ஆமென்.
அவருடைய நோக்கமே என்னன்னா நமக்கு சமாதானம். நம்ம என்ன பண்ணணும்? சமாதானம். அநேக சமாதானம் என்ன இப்ப நம்ம பண்ற ஊழியர்கள் வந்து சும்மா போய் பண்றோம் அப்படி இல்லை. என்ஜே ஊழியர்கள் வந்து எல்லாருக்கும் தெரியணும், பப்ளிசிட்டி ஆகணும், இது மாதிரி ஊழியர்கள் மாதிரி பெருசாகணும் அப்படி இல்லை. அநேகருக்கு இயேசு யாருன்னு தெரியும், அதுதான் NJI.
ஆமென்.
NJI தெரியக்கூடாது, அங்கே யார் தெரியணும்?
இயேசு
இயேசு
இயேசு தான் தெரியணும். அந்த இடத்துலலாம் இயேசு பிரகாசிக்கணும். இந்த மாதிரி வந்தாங்க NJI ஊழியத்தில் இயேசுவை குறித்து சொன்னாங்க. இயேசுவை இது வரைக்கும் நாங்கள் அறியாமல் இருந்தோம். எத்தனையோ கிராமங்களை போய் சந்திக்கிறோம், ஒரு இடத்துல ஆண்டவர் சுவிசேஷத்தை சொல்கிறோம். அதெல்லாம் வீணாக போகணும் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? அங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க?
தெரியும்.
தொடப்படுவாங்க. ஆண்டவர் அவர்களை தொடுவார். சும்மா போய் நம்ம கால் வைக்கிற இடத்துல அந்த தேவனுடைய வல்லமை அந்த இடத்த, அந்த கிராமத்தை என்ன பண்ணுவோம்?
ஆமென். ஆமென். ஆமென்.
தொட. அங்கே ஒருத்தர் ரட்சிக்கப்படுவாங்க. ஒரு நாள் வந்து சொல்லுவாங்க, உங்களுடைய ஊழியத்துல இருந்து ஒரு நாள் வந்தீங்க, அதனால நான் என்ன பண்ண மாட்டேன், ரட்சிக்கப்படுவேன். எப்படியாவது ஆண்டவர் குறித்து ஒருவராவது என்ன பண்ணுவாங்க?
ஆமென்.
அதுக்காக அந்த நோக்கத்துக்காக தான் ஊழியங்கள் இருக்கணும். அந்த ஊழியங்களை எஞ்சி ஊழியர்கள் ரொம்ப அருமையாக செஞ்சுட்டு வராங்க. மெயினாக எல்லாருக்கும் தான் வேணும் சமாதானம். இயேசு வந்து என்ன சொல்றாரு?
சமாதானம்.
சமாதானத்தை கொடுக்க முடியாது.
சமாதானத்தை
சமாதானத்தை கொடுக்கும்படியாக இந்த உலகத்தில் வந்தார். அதனால ஆண்டவருடைய சமாதானம் பெரிதாக இருக்கிறது. அதனால் நம்ம அதை குறித்து நாம் அநேகருக்கு சொல்ல கிருபையுள்ளவர்களாக இருக்கணும். ஆண்டவராக இயேசு இந்த நாளிலும் நமக்கு நம்முடைய பிதாவாகிய தேவனும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனாலும் உங்கள் கிருபையும், ரோமர்கள் சொல்ற ஒன்றும் இல்லை, நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனாலும் உங்கள் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக.
சமாதானம்.
அல்லேலூயா. இந்த நாளிலும் நாம் பெற்ற இந்த சமாதானத்தை, அப்படிதானே இருக்கு, நாம் பெற்ற இந்த சமாதானத்தை அநேகருக்கு என்ன பண்ணணும் சொன்னா, அதை நம்ம தமிழ்ல ஒரு இது சொல்லுவாங்க, நாம் பெற்ற இன்பம்,
அல்லேலூயா.
பெரு வையகம்.
நாம் பெற்ற இன்பம் நம்மளோட போயிடக்கூடாது. இந்த வையகம் முழுவதிலும் சொல்லணும். ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அநேகருக்கு சொல்லி அநேகர் ஆசீர்வாதமாக இருப்பதுதான் நம்முடைய வேலை. அல்லேலூயா. அநேகர் சமாதானமாக இருப்பதுதான் நம்முடைய வேலை. அதான் இந்த நாளிலும் இந்த காலை இந்த ஜெபத்தை ஆசீர்வதித்து இந்த ஜெபத்தில் ஏறெடுக்கப்பட்ட இந்த விண்ணப்பங்களுக்கு பதிலளித்து பெரிய அற்புதத்தை செய்கிறார். அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு, இங்கே கிரியை செய்கிறார்.
பிதா, சமாதான பிரபு.
கர்த்தர் இந்த வார்த்தையிலே ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது ஆண்டவரே, நாங்கள் அதிசயமான ஆலோசனை கர்த்தர், வல்லமுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்று பார்த்தோம். அப்பா, நீர் இந்த உலகத்தில் வந்த நோக்கம் அநேகரை ஆண்டவரை ரட்சிக்கும்படியாக எங்களை உருவாக்கி இருக்கிற உங்கள் சேனைகளை எங்களை ராஜாக்களை ஆசாரர்களை அபிஷேகித்திருக்கிறீர். நாங்கள் ஆண்டவரை வெறுமையான பாத்திரம் அல்ல, நிறைவு அடைகிற பாத்திரமாக இருக்கிறோம். அபிஷேகம் பெற்றவர்களாக இருக்கிறோம். சிறுமைப்பட்ட சுவிசேஷத்தை அறிவிக்க எங்களை ஆண்டவரை நீர் அபிஷேகம் பண்ணியிருக்கிறீர். ஆண்டவரே, ஆண்டவரே எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர், எங்களை உயர்த்தி இருக்கிறீர், எங்களை மகிமைப்படுத்தியிருக்கிறீர். இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த ஊழியர்கள் பெருகும்படியாக இந்த ஊழியர்களிலே எந்த தடைகள் இல்லாமல் இந்த கிறிஸ்துமஸ் நாளிலும் ஆண்டவரே அப்பா நடக்க இருக்கிற இந்த ப்ரோக்ராமை நீர் ஆசீர்வதித்து ஆவியான தாமே நல்ல பலனை கொடுக்க முடியாது ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் பலவீனப்பட்டிருக்கலாம், அநேக காரியங்களை யோசித்து நாங்கள் பலவீனப்பட்டிருக்கலாம், எப்படி செய்வது என்று ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே ஒரு ஆண்டவரே அநேக திட்டங்களை ஆண்டவரே நினைத்திருக்கலாம். ஆனாலும் அதை செயல்படுத்துகிற நீராக இருக்கிறீர். நீர் எங்கள் மத்தியிலே வந்து அதை எல்லாவற்றையும் சரியாய் செய்து எந்த தடைகள் இல்லாத இயற்கை சூழலை மாற்றி ஆண்டவரே எல்லா எதிர்ப்புகளை எல்லாம் மாற்றி நீர் அங்கே மகிமைப்பட முடியாது. அன்பு இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் தகப்பனே.
ஆமென்.
ஆமென்.